சீனாவினதும் ரஷ்யாவினதும் கடற்படையினர் இணைந்து இந்த பாரிய போர் பயிற்சிகளை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த பயிற்சிகளின் ஆரம்ப நிகழ்வில் இரண்டு நாடுகளினதும் இராணுவ பயிற்சிக்கான தலைமை இராணுவ உயர் அதிகாரிகள் இருவரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இரு நாடுகளுக்கும் இடையிலான இராணுவ ரீதியான உறவுகளை வலுப்படுத்திக் கொள்ளும் மிகவும் முக்கியமான நாள் இன்று ஆரம்பமாவதாக ஆரம்ப நிகழ்வில் உரையாற்றிய சீன தலைமை பயிற்சி அதிகாரி வொங் ஹாய் தெரிவித்துள்ளார். ரஷ்ய கடற்படை உருவாக்கப்பட்டு முன்னூற்று இருபது ஆண்டுகள் பூர்த்தியாகும் நிலையிலேயே சீனாவுடன் இணைந்து இந்த கூட்டுப்போர் பயிற்சிகளை ஆரம்பித்திருப்பதாக ரஷ்ய தலைமை ராணுவ அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். தென்சீன கடற்பரப்பின் உரிமம் தொடர்பில் சீனாவுக்கும் அதன் அயல் நாடுகளுக்கும் இடையில் கடும் முரண்பாடுகள் நிலவும் நிலையில் சர்ச்சைக்குரிய குறித்த கடற்பிரதேசத்தில் இந்த போர் பயிற்சிகள் ஆரம்பமாகியுள்ளன. தென்சீன கடற்பரப்பின் உரிமம் கோரி வரும் நாடுகளை அச்சுறுத்தும் வகையில் சீனா திட்டமிட்டு இந்த போர் பயிற்சிகளை முன்னெடுத்திருப்பதாகவும் இதற்கு ரஷ்யா துணை போவது கவலைக்குரியதாக இருப்பதாகவும் அயல் நாடுகள் கவலை வெளியிட்டுள்ளன. எனினும் இந்த குற்றச்சாட்டுக்களை நிராகரித்துள்ள சீனாவும் ரஷ்யாவும் இது தமது வழமையான நடவடிக்கை என தெரிவித்துள்ளன.